இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் mix up ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஒரு தெலுங்கு படங்க. படத்தோட ஒன்லைன் சொல்லணும்னா ஒரு ரெண்டு ஜோடி இருக்காங்கங்க. காதலிச்சு தான் கல்யாணம் பண்றாங்க. இருந்தாலுமே அவங்களுக்குள்ள பல பிரச்சனைகள்ங்க. அந்த பல பிரச்சனையை தாண்டி கடைசியில ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையான்னு சொல்ற கதை தாங்க இது. இன்ன வரைக்கும் நம்ம சேனலை முத முறையா இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே ஒரு வாய்ஸ் ஓவரோட ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலகட்டத்துல ஒரு ஆண் சரியில்லைனாலும் சரி, ஒரு பெண் சரியில்லைனாலும் சரி, ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை ஓட்டுறதா ஒரு வாழ்க்கையா இருந்துச்சு. ஆனா இந்த காலகட்டத்துல அந்த மாதிரி ஒண்ணு கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில காதல் இருந்துச்சா இல்லையா அப்படின்ட்டு உங்க கேள்விக்கு எல்லாம் பதில் இருக்குன்னு சொல்லி இந்த படம் ஆரம்பிக்குதுங்க. ஆரம்பமே சண்டை சச்சரவு தான் போலங்க. இந்த அம்மா உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, இவங்க ஒரு தெரபிஸ்டுங்க. இவங்களுக்கு எய்தாப்புல ஒரு ஜோடி உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு காதலிச்சு கல்யாணம் பண்ண ஒரு ஜோடி தான். அவங்கள பத்தி சொல்லுமுன மனைவி பேரு நிக்கிங்க, கணவர் பேரு அபிங்க. இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகி இப்போ ஒரு ஏழு எட்டு மாசம் தாங்க ஆகும். கணவனை பத்தி சொல்லுமுன வாழ்க்கையில இந்த அன்பு பாசம்னா மனைவியை விட மனைவி கிட்ட பத்து மடங்கு காட்டுவாப்புலங்க. ஆனா மனைவிக்கு ரொம்ப முக்கியமானது இந்த பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் தாங்க. ஆனா கணவனுக்கு இதுல பெருசா உடன்பாடு இல்லைங்க. இதனாலேயே குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனையை சந்திக்க வேண்டியதா இருக்குங்க. இந்த மாதிரிதான் ஒரு நாள் மனுஷனை கட்டி போட்டு ஒன்னா இருக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனா அந்த மனுஷனுக்கு பிடிக்கலங்க. இந்த மாதிரி இவங்களுக்குள்ள பல பிரச்சனைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நிக்கின்னு சொல்ல டக்குன்னு கணவருமே வாழ்க்கையில அதுவும் ஒரு அங்கம் மட்டும்தான், வாழ்க்கை முழுக்க அது முக்கியம்னா கிடையாதுங்கிற மாதிரி அந்த மனுஷனை சொல்றாப்புல. அப்படியே கட் பண்ண இன்னொரு கப்புல காட்டுறாங்க. இந்த மனைவியோட பேரு மைத்திலி, கணவர் பேரு சாகலுங்க. இப்ப முதல்ல ஒரு கப்புள் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு நேரா ஆப்போசிட்டுங்க இவங்க. ஒரு நாள் மைத்திலியும் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில சாகுலுமே அவங்க கிட்ட ரொமான்ஸ் பண்றாப்புல. டக்குன்னு மைத்திலியுமே ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆச்சுங்க, இதுதான் உங்களுக்கு நேரமா என்ன அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு தள்ளி விட்டுறாங்க. இந்த மாதிரி தான் இவங்களுக்கும் பல பிரச்சனை நடக்குதுங்கிற மாதிரி இங்க சாகுலும் சொல்லி முடிக்கிறாப்புலங்க. இந்த ரெண்டு கப்பல்ஸுக்குமே அவங்க அவங்க பிரிஞ்சு போயிடணுங்கிற மாதிரி தான் இவங்கள பார்க்க வந்திருக்காங்க. இவங்களுமே என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேருமே டிராவல் பண்ணி ஒரு பத்து நாள் ரொம்ப தூரம் போயிட்டு வாங்க, அந்த பத்து நாளுக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதுக்காக நீங்க இப்ப எடுக்கிற முடிவு எதுவுமே சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கிட்டையும் சொல்லி அனுப்புறாங்க. இந்த பக்கத்து சாகுலும் மைத்தலியுமே ஒரு ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி கிளம்புறாங்க. போறப்ப கூட அவங்களுக்குள்ள சண்டை நடந்ததுதான் மைத்திலியோட கண் முன்னாடி வந்துட்டு போகுதுங்க. அப்படியா அந்த பக்கத்து நிக்கி அபியுமே ஒரு இடத்துக்கு போலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போறப்ப கூட பெருசா ஒருத்தர் ஒருத்தர் பேச மாட்டாங்க. இவங்க போய்கிட்டு இருக்கிற ஹைவேலயே பக்கத்துலயே ஒரு ஹோட்டல்ல பாக்குறாங்க. சரி இங்கேயே சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சாகுலும் சொல்ல மைதிலி இவர்கிட்ட சரியா பேசக்கூட இல்லைங்க. இவங்க ஒரு பக்கட்டும் அவர் ஒரு பக்கட்டும் உட்கார்ந்துடுறாங்க. பாக்குறவங்க எல்லாம் யாரோ ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்காங்கிற மாதிரி தாங்க தெரிய வரும். அப்படியே இந்த பக்கத்து நிக்கிக்கும் போற வழியில வாமிட் வர மாதிரி இருக்குங்க. டக்குன்னு ஒரு ஹோட்டலை பார்த்து நிப்பாட்டுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப இப்ப உடம்பு சரியில்லை போலங்க. இப்ப பரவாயில்லையாங்கிற மாதிரி அபியும் கேட்க இவங்களும் ஓகேங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த மனுஷன் தன்னோட மனைவிய ரொம்ப ஆழமா லவ் பண்றாரு போலங்க. சின்ன சின்ன விஷயம் கூட பார்த்து பார்த்து செய்யறாப்ல. காலைல இருந்து சாப்பிடாம இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரினா இருக்கும், இப்ப சாப்பிடலாம்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற ஹோட்டல்ல போய் உட்கார வைக்கிறாப்ல. அதே ஹோட்டல்ல தாங்க நம்ம மைத்திலியும் சாகுலும் இருக்காங்க. இவங்களுக்குள்ளதான் சண்டை இல்லையா? மைத்திலி ஒரு பக்கம் உட்கார்ந்து இருக்காங்க. மைத்திலிய பார்த்தா ரெண்டு பேரும் பயங்கர குடிங்க. இந்த பொண்ணுகிட்ட பேச்ச கொடுப்போன்ட்டு நல்லா சரக்கு அடிச்சுப்புட்டு வம்பளுக்கலாங்கிற மாதிரி போக இந்த ஒரு விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மைத்திலியுமே அவங்கள பயங்கரமா கோவத்தோட திட்டி அங்க இருந்து ஓட விட்டுறாங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் சாபிக்குமே பாக்குறாப்ல. பாக்குறப்ப மைதிலியோட ரிங் கீழே விழுவுதுங்க. இந்த மனுஷனும் அங்க இருந்து எடுத்து வச்சிடறாப்ல. இவங்களுமே பயங்கரமா கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம போறப்ப கொடுத்துடலாங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு நிக்கி கிட்ட வந்து பேசுறாப்லங்க. இப்ப பரவாயில்லையாங்கிற மாதிரி கேட்க இப்போதைக்கு ஓகே தான், நம்ம இங்க இருந்து கிளம்பலாங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மனுஷனும் காரு கிட்டையும் போறாப்லங்க. நிக்கி அங்க உட்கார வச்சுட்டு இன்ன வரைக்கும் இந்த மைதிலியோட ரிங் வச்சிருக்காரு இல்லையா, அதை கொடுத்துட்டு வந்துருவோங்கிற மாதிரி அவங்க கிட்ட இவரும் போறாப்லங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்த மைதிலியுமே இவனும் அந்த மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு பயங்கரமா திட்டிடுறாங்க. அப்பதான் இந்த மனுஷனுமே இல்லங்க இந்த சண்டை நடக்கிறப்ப உங்க ரிங்கு கீழே விழுந்துச்சு, அதை எடுத்து கொடுக்க தான் நான் வந்தேங்கிற மாதிரி இவரும் சொல்றாப்ல. மைதிலியுமே ரொம்ப மன்னிச்சிருங்க, நான் ஏதோ தப்பா நினைச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்படியே இந்த ரெண்டு கப்புள்ஸுமே எங்க போறாங்கன்னு பார்த்தா கோவாக்கு தாங்க. அதுவுமே ஒரே ரெசார்ட் தாங்க. எதிர் எதிர் ரூம் போல எம்புட்டு யதார்த்தம்னு பாருங்களேன். அதுவும் இந்த ரெசார்ட்ல பிப்ரவரி பதினாலு காதலர் தினம் இல்லையா, அதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷனே நடத்துறாங்க. அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துட்டு போலாம்ட்டு தான் இந்த ரெண்டு ஜோடியும் இங்க வந்திருக்குங்க. இப்ப இந்த மாதிரி நிறைய ஜோடிகள் வந்திருக்கு இல்லையா, அவங்கள எல்லாம் பாத்துக்கிறதுக்காக ரித்தின்னு ஒரு பொண்ணு இருக்காங்கங்க. இந்த ரெண்டு ஜோடியும் வாங்க வாங்கன்னு சொல்லி அவங்க அவங்க ரூம் சாவியனா கொடுத்து விடுறாங்கங்க. அதுக்கப்புறம் வந்த உடனே ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடலான்ட்டு அதே ரெசார்ட்ல வர பயங்கரமான பெரிய ஸ்விம்மிங் பூல் ஒண்ணு இருக்குங்க. நம்ம நிக்கியும் பிய கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கலாம்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வராங்க. ஆனா அந்த மனுஷனுக்கு இதுனா நமக்கு ஒத்து வரான்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாப்லங்க. அப்படியே இந்த பக்கட்டும் சாகுலும் குளிச்சுக்கிட்டு இருக்காப்லங்க. இந்த மனுஷனும் மைத்திலிய கூப்பிடுறாப்ல. அவங்க தான் ஏற்கனவே கோவமா இருந்தாங்க இல்லையா, இதுனா எனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் சாகுலும் முத முதலா நிக்கிய பாக்குறாப்லங்க. பார்த்த உடனே ரொம்பவே பிடிச்சு போயிடுது. பேசலான்னு பாக்குறாரு. அவங்க சிரிச்சுக்கிட்டே கிளம்பிடுறாங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டுமே ஒரு பார்ட்டி நடக்குதுங்க. அந்த பார்ட்டியில ரெண்டு ஜோடியுமே வந்திருக்காங்க. நம்ம நிக்கியுமே பயங்கரமா மாடலா வந்திருக்காங்க. ஆனா அபியுமே சாதாரண ஷர்ட் போட்டு தான் வந்திருக்காப்ல. இந்த மாதிரி ஒரு நேரத்துல தான் நிக்கியோட ஃப்ரெண்டையும் இவங்க பாக்குறாங்க. டக்குன்னு பார்த்த சந்தோஷத்துல அபி கையில வச்சிருந்த ஜூஸையும் தட்டி விட்டு அந்த ஃப்ரெண்டை போய் பார்த்து பேசுறாங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே முன்னாடியே லவ் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த ஃப்ரெண்டுமே அப்ப எனக்குன்னு சில கடமைகள்லாம் இருக்கு, அதை நான் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் மேரேஜ் பண்ணுவேங்கிற மாதிரி சொல்லியிருப்பாப்ல. அதனால இவங்க பிரிஞ்சிருப்பாங்க. ஆனா இந்த மனுஷன் இப்ப அவர் காலேஜ் லைஃப்ல ஏதோ ஒரு பொண்ணை புடிச்சு போய் அந்த பொண்ணை இப்ப ப்ரொபோஸ் பண்ணி ஓகேன்னு சொன்னதால இப்ப கல்யாணம் வரையும் வந்துருச்சுங்க. அந்த சந்தோஷமான ஒரு விஷயத்தை செலிப்ரேட் பண்றதுக்கு தான் ஜோடியா இங்க வந்திருக்காங்கிற மாதிரி இவரு சொல்ல, இதை கேட்ட நிக்கிக்குமே ரொம்ப அப்செட்டுங்க. வேண்டா வெறுப்பா வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு தன்னோட கணவர் பக்கத்துல வந்து உட்கார்றாங்க. இந்த மனுஷனு என்னமாச்சு ஏதுமாச்சுன்ட்டு திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு செம்ம கோவங்க. உனக்கு எனக்குன்னு சுத்தமாவே செட் ஆகாது. உன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு பாத்தியா, எத்தனை வாட்டி சொன்னாலுமே நீ கேட்க மாட்டியான்ட்டு வாய்க்கு வந்ததுன்னா பயங்கரமா எல்லாரும் முன்னாடி திட்டிக்கிட்டு இருக்க அந்த மனுஷனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுதுங்க. இதே சமயத்துல ரித்தின்னு ஒரு பொண்ணை சொல்லிருப்போம் இல்லையா, உடனே அங்க வந்துடுறாங்க. நிக்கி தனியாவா அவன்கிட்ட பேசணுங்கிற மாதிரி சொல்லி அழைச்சிட்டு போய் இன்னமும் அவனை மறக்கல, நீ இதையே நினைச்சிட்டு இருந்தா உன் வாழ்க்கையே அப்படியே போயிரும், அந்த கோவத்தெல்லாம் இங்க காட்டிக்கிட்டு இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க உனக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறப்பத இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்டுங்கிற மாதிரி நமக்கு புரிய வருதுங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் தூரத்துல இருந்து சாகுலும் பாக்குறாப்பலங்க. ஏற்கனவே தான் நிக்கி கிட்ட பேசணுங்கிற மாதிரி நினைச்சிருப்பார் இல்லையா, அந்த மனுஷனுமே அங்க இருந்து ஏஞ்சி வந்து ரித்திக்கிட்டையும் ஏதாச்சும் பிரச்சனையாங்கிற மாதிரி கேட்க, அதுனா ஒண்ணும் இல்ல சாகல், சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கோம், இவளோட பேர் நிக்கி, என் ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போதுதான் டக்குன்னு நிக்கியுமே நான் வந்ததுல இருந்து இவரை பாத்திருக்கேங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிறாங்க. அப்பையில இருந்து சரி ஒருத்தர் ஒருத்தர் நல்லா பேசி நல்ல ஃப்ரெண்டாவும் மாறுறாங்க. இவங்களும் அங்க இருந்து பக்கத்திலேயே சாகலோட காருக்கு வராங்க. ரெண்டு பேருமே ட்ரிங்க்ஸ் பண்றாங்க. இங்கிட்டு இருக்கிற ரெண்டு பேருமே அபியுமே அவரோட மனைவிக்கு போன் அடிச்சு பாத்துக்கிட்டு இருக்காப்பல. இந்த பக்கெட்டு மைத்திலியுமே அவங்களோட ஹஸ்பண்டுக்கு போன் அடிச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் அங்க வேலை செய்யற ஒருத்தருமே இங்க ட்ரெக்கிங்காக சில பேர் அங்கிட்டு போயிருக்காங்க சார், நீங்க வேணா அங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்பல. இந்த ஒரு விஷயம் மைத்திலி காதலையும் விழுவுதுங்க. ஒருவேளை தன்னோட கணவர் அங்கதான் இருப்பாருங்கிற மாதிரி இவங்களும் நினைக்கிறாங்க. இதே சமயத்துல அபி கிட்டயுமே நீங்க எது கவலைப்படாதீங்க, உங்களோட ஒய்ஃப் அங்கதான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவர்கிட்டையும் சொல்றாங்க. இவங்களுக்கு தான் ஏற்கனவே அறிமுகம் ஆயிருக்கு இல்லையா அந்த ரிங்கு விஷயம், அதனால சாதாரணமா பேசுறாங்க. நான் போய் பார்த்துட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு மைத்திலி பீச்சை நோக்கி போறாங்க. அப்படியே அந்த பக்கட்டும் இவங்க பயங்கரமா சரக்கு அடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு பக்கத்துலயே போலீஸ் வர சவுண்ட் என்ன கேக்குதுங்க. நம்ம இங்க இருந்தா மாட்டிப்போம்னு சொல்லிட்டு இவங்க ஆள் நடமாட்டம் இல்லாத பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துக்கு போறாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் ஒரு கட்டத்துக்கு அப்புறமேட்டுக்கு ரெண்டு பேருமே கிஸ் பண்றாங்க. டக்குன்னு நிக்கிய அரைஞ்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல சிரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும் போல. இந்த ஒரு விஷயத்த அவரு புரிஞ்சுக்கிறாப்லங்க. அப்படியே அந்த பக்கத்து இவங்களும் அங்கிட்டு இங்கிட்டுமா தேடி பாக்குறாங்க. அப்படியே கட் பண்ண காலையில விடியவும் செய்யுதுங்க. மைத்திலியும் ரொம்பவே சந்தோஷமா தன்னோட ஹஸ்பண்டுக்கு சூடா காஃபி போட்டு எடுத்து வராங்க. இந்த மனுஷன்டையும் கொடுக்க இதுக்கு காலையிலேயே கடுப்பேத்துற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு டக்குன்னு சடனா அந்த காஃபியும் தள்ளி விட்டுறாப்பலங்க. இவங்களுக்குமே ரொம்பவே மனசு உடைஞ்சு உட்கார்றாங்க. அப்படியே நேத்து நைட்டு என்ன நடந்துச்சுன்னு ஒரு விஷயம் போகுதுங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு நடந்து வந்துட்டு இருப்பாங்க இல்லையா, அப்பதான் சாகலையும் பார்த்திருப்பாங்க. அவர் பண்ணதெல்லாம் பார்த்த உடனே இவங்களாட்டையும் ஒண்ணும் பேச முடியாம அங்க இருந்து அழுதுகிட்டே ஓடி இருப்பாங்க. இவங்களும் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா இதுக்கு அப்புறமாச்சும் அந்த மனுஷங்கிட்ட பாசமா பேசி அந்த ஒரு விஷயத்துல இருந்து வெளியில கொண்டு வந்துடலாங்கிற மாதிரி நினைச்சுதான் காலையில எதுவும் நடக்காத போலயே இருந்திருப்பாங்க. இதெல்லாம் நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்பதான் அந்த நிமிஷத்திலேயே எதுக்கு இவங்க அழுதுகிட்டே ஓடி இருக்காங்கிற மாதிரி நம்ம அபியும் பார்த்திருப்பாப்லங்க. அந்த இடத்துல நிக்கி இருந்ததும் பார்த்து மனுஷன் மனசு உடைஞ்சு போறாப்லங்க. ஏன்னா அவங்கள அவ்வளவு லவ் பண்றாப்ல இந்த மனுஷன். இந்த ஒரு விஷயம் எல்லாம் பார்த்து காதாரி அழுகிறாருங்க. இந்த ஒரு விஷயம் எல்லாம் ரெண்டு பேத்தாலையும் ஏத்துக்க முடியலங்க. ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அன்னை இரவே கடந்து போகுதுங்க. இந்த மனுஷனும் காலையில எந்திரிக்கிறாப்ல. அது வரைக்கும் கூட நிக்கி இங்க ரூமுக்கு வரலங்க. சரி எய்த்து ரூம்ல மைத்திலி இருக்காங்களான்னு பாக்கிறதுக்காக போறாப்ல. அங்க வந்த ரூம் பாயுமே சார் மேடம் கிளம்பிட்டாங்கிற மாதிரி சொல்ல இந்த மனுஷனும் கீழே வந்து பார்த்தோன்னே மைத்திலி அங்கதாங்க இருக்காங்க. டக்குன்னு இவரை பார்த்தோன்னே அவங்களுமே ஏற்கனவே நாங்க விவாகரத்து பண்ணிக்கலாம் தான் இருந்தோம், இதுக்கப்புறமேட்டுக்கு கண்டிப்பா எனக்கு அவனுக்கு செட்டே ஆகாது, அதனால நான் இங்க இருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்புறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நிக்கி ரூமுக்கு வராங்கங்க. அபியா அந்த ரூம்ல இல்லாத தெரிஞ்சுக்கிட்டோம் அவன் எங்க போனா நமக்கு என்னங்கிற மாதிரி இவங்களும் ஃப்ரெஷ் ஆயிட்டு சாகுலோட ரூமுக்கு போறாங்கங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே தன்னோட பார்ட்னர் எங்க போனா நமக்கு என்ன, நம்ம சந்தோஷமா இருக்கோமா அவ்வளவுதான் அப்படின்ட்டு நினைக்க கூடியவங்களா இருக்காங்கங்க. இந்த நமக்கிட்ட மைத்தலையுமே ரித்திக்கிட்ட இன்னைக்கு நான் கிளம்புறேங்கிற மாதிரி சொல்ல, என்ன உடனே இப்படி சொல்றீங்க, நாளைக்கு தான் அந்த ப்ரோக்ராம், அதுக்காக தான் ஒர்க் போய்கிட்டு இருக்கு, அந்த ஒரு நாள்ல கூட நிறைய பேரோட வாழ்க்கைலாம் மாறி இருக்கு, அதை முடிச்சோடனே போலாமே அப்படின்ட்டு ரிக்வெஸ்டா இவங்களும் கேட்க இவங்களுக்கு வேற வழியே இல்லாம சரின்னு சொல்றாங்கங்க. அப்படியே ரொம்ப சோகமாவே ஒரு இடத்துல வந்து உட்கார்றாங்கங்க. அந்த இடத்துக்கு எதர்ச்சியா நம்ம அபியும் வராப்லங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற சமயத்திலேயே அபிக்கும் நிக்கிக்கும் ரொம்ப நெருங்கிய சொந்தம் இந்த ஃபங்க்ஷனுக்கு வேற வந்திருக்காங்கங்க. இந்த ஒரு விஷயத்த பார்த்த அபியுமே இவர் கண்ணுல மாட்டினோம்னா முதல்ல கேட்கறது நிக்கியாத, இவர்கிட்ட எல்லா பிரச்சனையும் சொல்லவா முடியுங்கிற மாதிரி அவருக்கு தெரியாத போல மறைஞ்சு உட்கார்ந்துடுறாப்லங்க. இதே சமயத்துல சாகுல் நிக்கியும் அந்த இடத்துக்கு வர அந்த சொந்தக்காரங்க வரத நிக்கியும் பாத்துறாங்க. முகம் தெரியக்கூடாதுங்கிற மாதிரி இவங்களும் சாகுல் பின்னாடியே மறைஞ்சு நின்னுடுறாங்க. இந்த சொந்தக்காரங்களும் ஏதோ லவ்வர்ஸ் போல என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாரு, என்னத்த சொல்றதுன்ட்டு அவங்க அங்கிட்ட திரும்பிட்டு கீழே இறங்கிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு நேரத்திலேயே மைத்திலும் அபியும் அந்த ஸ்டெப்ல நடந்து வராங்க. இவங்க ரெண்டு பேத்தையும் பாத்துறாங்க. வந்த கோவத்துக்கு நீங்க என்ன இங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிற மாதிரி கேட்க சாகுலுமே நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாப்ல. இந்த ஒரு விஷயம் எல்லாம் மைத்திலிக்கு பயங்கர கோவத்தை ஏற்படுத்துதுங்க. நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நேத்திய பாத்துட்டோங்கிற மாதிரி சொல்ல சாகுல் அப்ப கூடயே பயங்கரமா சிரிச்சு எங்களோட வேலையை மிச்சம் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்பவே thanks அப்படின்ட்டு நிக்கி அழைச்சிட்டு அவர் ரூமுக்கு போறாப்புலங்க. அதுக்கப்புறமா நிக்கியுமே இடையில இந்த சொந்தக்காரங்க வந்தாங்க இல்லையா, அவங்கள எப்படியாச்சும் இங்க இருந்து அனுப்பிச்சு விட்டுறணும்ட்டு நம்ம ஃப்ரெண்டு ரித்திக்கு போன் பண்றாங்க. அவங்கள்ட்ட என்ன சொல்றாங்கன்னா, என்னோட அங்கிள் ஆண்டி எப்படி இங்க வந்தாங்க, என்கிட்டயாச்சும் போன் பண்ணி சொல்றது இல்லையா, எப்படியாச்சும் இவங்களை இங்க இருந்து அனுப்பி விட்டுருங்கிற மாதிரி சொல்ல இவங்களை என்ன சொல்றாங்கன்னா, நான் அனுப்பி விடுறதுக்குள்ளேயே உங்களோட ஆங்கிளுக்கு கால் அடிபட்டு போச்சு, இப்பதான் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டுருக்கேன், நீ போய் பாத்துட்டு வந்துருங்கிற மாதிரி சொல்ல இந்த அம்மாவும் அதுக்கு எதுவுமே பேசாம டக்குன்னு ரித்தியோட காலையும் கட் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்திலேயே மைத்திலியும் வெளில நின்னுகிட்டு இருக்கிறப்ப அபியோட ஆங்கிளுக்கு கால் அடிபட்டு போச்சுன்ட்டு இந்த ஒரு விஷயம் தெரிய வந்தோனே அபி கிட்டையும் சொல்றாங்க. நிக்கி அழைச்சிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் போய் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவெல்லாம் நான் சொல்றதை கேட்க மாட்டா அப்படின்னு இந்த மனுஷனும் போன் பேசிக்கிட்டே வரப்ப அவர் ஒரு ரூம்க்கு எய்தாபிலேயே நிக்கியோட பேச்சு சவுண்ட் கேக்குதுங்க. அதை கேட்டோடனே அந்த மனுஷனும் பயங்கர டென்ஷன் ஆயிடுறாப்லங்க. அவளுக்காக இவ்வளவு விஷயம் பார்த்து செஞ்சிருக்கேன், அவ என்னை இந்த மாதிரி துரோகம் பண்றாளே அப்படின்ட்டு அவர் மனசுல இருக்கிற எல்லா கஷ்டத்தையுமே மைத்திலி கிட்ட சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்றாப்லங்க. அவங்களுமே அவரோட கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஆறுதலா அவன் பேசி அவரோட மனசையும் தேத்துறாங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டுமே இவங்க எதிர்பார்த்த பார்ட்டி நடக்குதுங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குமே ரொம்பவே ஃபீலிங்கா இருக்கு. இவங்களும் வெளியில போயிட்டு ஒருத்தர் ஒருத்தருக்கு நடந்த கஷ்டத்தை பேசி ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அபிக்கு சொல்ல முடியாத கஷ்டமா இருக்கிறதுனால பயங்கரமா சரக்கடிச்சிட்டு அவளுக்கு என்ன பத்தினா எந்த ஒரு கஷ்டமுமே கிடையாது, அவளுக்கு தேவைன்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், அதையும் தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறது எப்போதுமே அவளாம் புரிஞ்சுக்க மாட்டா போல அப்படின்ட்டு ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காப்லங்க. இதே மாதிரி ஒரு விஷயம் தான் மைத்திலிக்கு நடந்திருக்கும் இல்லையா, அவங்க மனசுல பட்டதெல்லாம் இவரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களால எதுவுமே பேச முடியலங்க. ஒரு கட்டத்துல போதை தலைக்கு உச்சிக்கு ஏறிடுதுங்க. மனுஷன் அப்படியே விழுந்து போயிடுறாப்ல. மைத்திலி தான் அங்க இருக்கிற ஆளுங்களை வச்சு இவரோட ரூம்ல போடுறாங்கங்க. அப்படியே அடுத்த நாள் காலையிலயும் நிக்கிய காட்டுறாங்கங்க. இந்த மனுஷனோட உடம்புலயும் பல காயங்கள் இருக்கு. என்னடி இந்த மாதிரி நான் பண்ணி வச்சிருக்கேங்கிற மாதிரி இந்த மனுஷனும் புலம்பிக்கிட்டு இருக்காப்ல. டக்குன்னு நிக்கியுமே பயங்கரமா தலைவலிக்குது, ஒரு காஃபி மட்டும் போட்டு வாங்கிற மாதிரி சொல்ல அந்த மனுஷன் நான் தான் போட முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்புறாப்பலங்க. இந்த மாதிரி இவங்களுக்கு சண்டையை ஆரம்பிக்குதுங்க. அப்படியே இந்த பக்கத்து மைத்திலியே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஒவ்வொரு இடமா வெளியில போய் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் நாட்களுக்கு கடந்து போகுதுங்க. இந்த பக்கத்து நிக்கிக்கும் சாகுலுக்குமே அடிக்கடி சண்டை ஏற்படுதுங்க. ஆனா அந்த பக்கத்து அபியும் மைத்திலியும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட சின்ன சின்ன ஆசைகள் எல்லாம் சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் நம்ம ரெண்டு பேருமே பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்றதை விட நமக்கு பிடிச்ச லைஃப் அமைச்சுக்கிறதே நல்லதுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டு இவங்களோட காதலும் மலர ஆரம்பிக்குதுங்க. அப்படியே அந்த பக்கத்து சின்ன சின்ன சண்டையெல்லாம் மிக பெருசா வெடிக்க ஆரம்பிக்குதுங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உனக்கு எனக்கு சுத்தமாவே செட் ஆகாதுங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அதனால அவங்க அவங்க ரூமுக்கு போறாங்க. அதே சமயத்துலதான் நிக்கி கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு திறந்தோடனே இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிங்க. மைத்திலி அபியும் அங்க நிக்க இவங்களால பேசவே முடியலங்க. இந்த மனுஷனும் டக்குன்னு கதவையும் சாத்திடுறாப்பல. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியலங்க. இங்க இருக்க ரெண்டு பேருமே திட்டிக்கிட்டே பிரிஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துக்கு வந்ததால ஒரு நல்லது நடந்திருக்குன்ட்டு அபியும் மைத்திலியும் புரிஞ்சுக்கிட்டு காதல் அன்பு பாசத்தோட வாழவும் தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அந்த பக்கத்து நிக்கியுமே அபி எந்த மாதிரினா நம்மள பாத்துக்கிட்ட அப்பாற்பட்ட ஆளை நம்ம ரொம்பவே மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு காதறி அழுகுறாங்க. இங்கிட்டு சாகுலுமே மைத்திலி எப்படியெல்லாம் நம்ம பாத்துக்கிட்ட கோவப்பட்டா கூட அவ ஒதுங்கி போனாலே நம்ம பண்ணதெல்லாம் தப்புதான்ட்டு இவரோட மனசாட்சியை கேட்கிற அளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காப்புலங்க. இந்த படம் அப்படியே முடியுதுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோ ஒரு நல்ல கதைக்களத்தோட சந்திப்போம். Bye bye.